தேசிய அளவில் முதன்முறையாக கொழும்பில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில் சிசேரியன் மூலம் 31 வயது இலங்கை தாயொருவர் 6 குழந்தைகளை பெற்றெடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. 3 ஆண் குழந்தைகள் மற்றும் 3 பெண் குழந்தைகள் இவ்வாறு பிரசவிக்கப்பட்டுள்ளன. பேராசிரியர் டிரான் டயசின் பராமரிப்பில் அதிகாலை 12:16 முதல் 12:18 வரை 2 நிமிடங்களுக்குள் குழந்தைகள் பிரசவிக்கப்பட்டன. தாய் மற்றும் பிறந்த 6 குழந்தைகளும் ஆரோக்கியத்தோடு இருப்பதாக மருத்துவமனை அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். மன்னாரில் காற்றாலை கோபுரங்கள் அமைக்க தேவையான உபகரணங்களை திருகோணமலை துறைமுகத்திலிருந்து மன்னார் தீவுக்கு கொண்டு வரும் வேலைகள் நடைபெற்று வருகின்ற நிலையில் தயவு செய்து அவற்றை உடன் நிறுத்தி மக்களிடம் பேச நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று மன்னார் பிரஜைகள் குழுவின் தலைவர் அருத்தந்தை எஸ் மார்க்கஸ் அடிகளார் தெரிவித்துள்ளார். இன்றைய தினம் மதியம் மன்னார் மாவட்ட செயலகத்துக்கு சென்று மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் கானா கனகேஸ்வரனிடம் கையளித்த மகஜரில் இவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. மன்னார் மக்கள் 50 நாட்களுக்கு மேலாக போராட்டம் செய்து கொண்டு ஜனாதிபதியிடம் இருந்து நல்ல முடிவுகள் வரும் என்று எதிர்பார்த்திருந்த வேளையில் இவ்வாறான ஒரு கடிதம் வந்திருக்கின்றது. அதை நீங்கள் உடனடியாக எங்களுக்கு தரவில்லை என்பதும் கவலை அளிக்கின்றது. கடிதத்தை நாங்கள் வந்துதான் பெற்றுக்கொண்டோம். ஜனாதிபதியின் முடிவுகள் மன்னார் மக்களுக்கு மிகவும் அதிர்ச்சியையும் கவலையையும் தருகின்றது. ஜனாதிபதி தனது மக்களாகிய எங்களோடு பேசுவார், மக்களின் வாழ்வை பாதிக்காத வகையில் கலந்தாலோசித்து முடிவு எடுப்பார் என்று எதிர்பார்த்திருந்தோம். நாங்கள் வஞ்சகமான முறையில் ஏமாற்றப்பட்டுள்ளோம். ஜனாதிபதியின் முடிவுகளை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. உடன் வேலைகளை நிறுத்தி ஜனாதிபதியுடன் பேசி முடிவுகள் எடுக்க எதிர்பார்த்திருக்கின்றோம். காற்றாலை கோபுரங்கள் அமைக்க தேவையான உபகரணங்களை திருகோணமலை துறைமுகத்திலிருந்து மன்னார் தீவுக்கு கொண்டு வரும் வேலைகள் நடைபெற்று வருகின்றன. தயவு செய்து அவற்றை உடன் நிறுத்தி மக்களுடைய விருப்பத்திற்கும் உரிமைக்கும் எதிராக நீங்கள் செய்ய இருக்கும் நடவடிக்கைகளினால் ஏற்படும் அனைத்து இழப்புகளுக்கும் அழிவுகளுக்கும் நீங்களே பொறுப்பு கூற வேண்டி வரும். ஜனாதிபதியுடன் கலந்தாலோசித்து முடிவுகள் எடுக்கும் வரை மக்கள் போராட்டமானது இலங்கை யாப்பிற்கும் சட்டத்திற்கும் உட்பட்டு முன்னெடுக்கப்படும். எங்கள் புனித போராட்டமானது விரிவடைந்து செல்வது உங்களுக்கு தெரியும். அதை இன்னும் விரைவாக எமது நாடு முழுவதும் விரிவுபடுத்த உள்ளோம். ஜனாதிபதியினால் தரப்பட்ட ஒரு மாத கால வேலைநிறுத்தத்தை கவனிப்பதற்கு ஒரு குழு உங்கள் தலைமையில் உருவாக்கப்பட்டது. உங்கள் குழுவானது அந்த பகுதியில் நடந்த வேலைகளை பார்வையிட்டு அறிக்கை சமர்ப்பிக்கவில்லை. இலங்கை மின்சார சபையானது பாரிய வேலைகளை முன்னெடுத்துள்ளது. தரப்பட்ட கடிதங்கள் தெளிவில்லை, ஏமாற்றப்படுகின்ற விதத்தில் அமைந்துள்ளன. எனவே தயவு செய்து உடனடியாக மக்களின் வாழ்வினையும் வளத்தையும் பாதுகாக்க நடவடிக்கை மேற்கொள்வதை எதிர்பார்க்கிறோம் என்றும் குறித்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மன்னார் நகரசபையின் 4வது அமர்வு இன்றைய தினம் முற்பகல் 10 மணியளவில் நகரசபை சபா மண்டபத்தில் நகர முதல்வர் டேனியல் வசந்தன் தலைமையில் இடம்பெற்ற போது நகரசபையின் 3 உறுப்பினர்கள் சபை அமர்வு இடம்பெற்ற நிலையில் சபை அமர்வில் இருந்து வெளிநடப்பு செய்தார்கள். மன்னார் நகரசபையின் 4வது அமர்வோ இன்றைய தினம் முதல்வர் டேனியல் வசந்தன் தலைமையில் இடம்பெற்றது. இதன்போது நகரசபையின் அனைத்து உறுப்பினர்களும் சமூகம் அளித்திருந்தார்கள். இதன்போது சபை அமர்வு ஆரம்பமானது. இறை வணக்கத்தோடு கூட்டம் ஆரம்பமாகிய நிலையில் தவிசாளரினால் வரவேற்புரை நிகழ்த்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து விடுமுறை அறிவித்தல் தொடர்பாக கலந்துரையாடப்பட்டது. தொடர்ந்து கடந்த கூட்டறிக்கை ஏற்கனவே சபை உறுப்பினர்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்ட நிலையில் விசேட கூட்டறிக்கை மற்றும் சாதாரண கூட்டறிக்கை அங்கீகரிப்பதற்காக சபையில் சமர்ப்பிக்கப்பட்டது. இதன்போது நகரசபை உறுப்பினர் ஞானப்பிரகாசம் ஆண்டனி டேவிட்சன் குறித்த அறிக்கையில் பல்வேறு பிழைகள் காணப்படுவதாகவும் அதை சுட்டிக்காட்டி திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் கோரிக்கை முன்வைத்தார். அதனைத் தொடர்ந்து சபையில் சலசலப்பு ஏற்பட்ட நிலையில் குறித்த அறிக்கை தொடர்பாக ஆதரவாகவும் எதிராகவும் வாக்கெடுப்பிற்கு விடப்பட்டது. இதன்போது அந்த அறிக்கை சரி என்று சபையில் பெரும்பான்மை உறுப்பினர்கள் கையை உயர்த்தி ஆதரவு தெரிவித்தார்கள். இந்நிலையில் குறித்த அறிக்கை கூடிய உறுப்பினர்களின் ஆதரவோடு அங்கீகரிக்கப்பட்டது. தொடர்ந்து சபை அமர்வுகள் இடம்பெற்றுக் கொண்டிருந்த போது நகரசபை உறுப்பினர் ஞானப்பிரகாசம் ஆண்டனி எழுந்து குறித்த சபை அமர்வில் தனக்கு அதிருப்தி ஏற்பட்டுள்ளமையினால் சபை அமர்விலிருந்து வெளிநடப்பு செய்வதாக கூறி சபையிலிருந்து வெளிநடப்பு செய்தார். அதனைத் தொடர்ந்து சபை அமர்வு தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டிருந்த போது சபை உறுப்பினரான பெர்னார்ட் பிரசன்னா, அதனைத் தொடர்ந்து நகரசபை உறுப்பினர் ஜேம்ஸ் ஜேசுதாசன் ஆகியோர் சபை அமர்விலிருந்து வெளிநடப்பு செய்தார்கள். அதனைத் தொடர்ந்து சபையில் எந்தவித குழப்பங்களுமின்றி நிகழ்ச்சி நிரலுக்கு அமைவாக இடம்பெற்றதோடு ஏனைய உறுப்பினர்கள் தமது வட்டாரங்களில் உள்ள பிரச்சினைகள், முன்னெடுக்கப்பட வேண்டிய வேலை திட்டங்கள் குறித்து சபையின் கவனத்துக்கு கொண்டு வந்தார்கள். மேலும் பல்வேறு திட்டங்களை நடைமுறைப்படுத்த சபை உறுப்பினர்களின் ஆதரவு கிடைக்கப்பெற்றது. இந்நிலையில் ஏனைய விடயங்கள் ஆராயப்பட்டு கூட்டம் நிறைவுக்கு கொண்டு வரப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற மேலும் செய்திகளுக்காக ரூபம் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். ரூபம் தொலைக்காட்சி செய்திகளுக்காக கொழும்பிலிருந்து கிருஷ்ணா.